ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை சாய்கிட்ட ஒப்படைச்சிருங்க. வாழ்க்கையில் என்னைக்காவது ஒரு நாள் முழுவதுமாக, அதாவது இருபத்தி நான்கு மணி நேரம் முழுவதுமாக நம்ம என்னைக்காவது நார்மலாக இருந்திருக்கோமா? அதாவது நிம்மதியாக இருந்திருக்கோமா? எனக்கு இது போதும் அப்படின்னு நம்ம நிம்மதியாக வாழ்ந்த ஒரு நாள் உங்களால் குறிப்பிட்டு சொல்ல முடியுமா? நிச்சயமாக யாராலையும் முடியாது. இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பல விஷயங்கள் நடக்கும். நல்ல நாளில் கூட நல்ல நிகழ்ச்சிகள், சுபமங்கலமான நிகழ்ச்சிகள் நடக்கும்போது கூட நம்ம பயந்துக்கிட்டே இருந்திருப்போம், நல்லபடியாக இது நடக்கணும் அப்படின்னு. அந்த ஃபங்க்ஷன் நடக்கும்போது கூட தேவையில்லாத சச்சரவுகள் ஏதாவது நம்ம சொந்தக்காரங்க மூலியமாகவோ இல்லை உறவினர்கள் மூலமாகவோ ஏதாவது ஒன்று வந்திருக்கும். இந்த மாதிரி தான் நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கிறப்ப கூட நம்ம கொஞ்சம் அந்த பதற்ற நிலையிலேயே தான் இருக்கோம். மன நிம்மதி இல்லாமல் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நம்ம எதையோ நினச்சி பயந்துக்கிட்டே தான் வாழ வேண்டியதாக இருக்குது. வாழ்நாளில் ஒரு நாள் முழுவதுமாக நம்ம நிம்மதியாக இருந்ததே கிடையாது. இருபத்தி நான்கு மணி நேரம் நிம்மதியாக எதை பற்றியும் யோசிக்காமல் நான் சந்தோஷமாக இருக்கேன், எனக்கு இது போதும் அப்படின்னு நம்ம என்றைக்காவது ஒரு நாள் நம்ம சந்தோஷமாக இருந்திருந்தால் கூட அடுத்த நிமிடமே நமக்கு இன்னொரு தேவைகள் வரும், இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். அப்பாடான்னு ஒரு நாள் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்து நடந்துட்டால் அது பெருமூச்சு, அப்பாடா நடந்துருச்சுப்பா நம்ம நினச்சது, இனிமேலாவது நம்ம நல்லா இருக்க போகிறோம் அப்படின்னு நினச்சி முடித்த அடுத்த நிமிடமே நமக்கு புதிதாக ஒரு தேவைகள் வரும், மனக்குழப்பங்கள் வரும், இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். இல்லை எல்லாமே சரியாக போயிட்டுருக்க டைமில் நமக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் போகும். ஒன்று நமக்கு, அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு. இதுதான் நடந்துக்கிட்டே இருக்கும் ரொட்டீனாக நம்ம வாழ்க்கை முழுவதும். அப்படின்னா நம்ம இருபத்தி நான்கு மணி நேரம் நிம்மதியாக வாழ்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இந்த உலகத்தில் ஒரு வாழ்க்கையில் நம்ம வந்து வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த பிறப்பு இறப்புங்கிற அந்த சுழற்சியான வாழ்க்கையில் மாட்டிக்கிட்டு இருக்க நம்மளை மாதிரி சாதாரண மக்களாகிய லௌகீக வாழ்க்கை, இந்த மெட்டீரியல் வாழ்க்கையில் வாழ்ந்துட்டுருக்க அந்த மெட்டீரியல் லைஃபு சொந்த பந்தங்களோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்க நம்மளை மாதிரி உள்ள ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் இதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இது உங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. தயவு செய்து அந்த மாதிரி எண்ணம் இருந்தால் தூக்கி போட்டுருங்க. உங்களோட பிரச்சனைகளை மற்றவங்களோட போயிட்டு கம்பேர் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனைகள் இருக்குன்னா இன்னொருத்தவங்களுக்கு இன்னொன்று இருக்கும். இங்கே யாருமே வந்து ஃபுல்ஃபில்லாக நிம்மதியாக வந்து வாழ்கிறதே கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குறையோடு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரோட தேவைகளும் நாளுக்கு நாள், ஏன் நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறிக்கிட்டே இருக்கு. ஒரு விஷயம் கிடச்சிச்சின்னா அடுத்த நிமிடமே அவங்க இன்னொன்று நோக்கி வந்து பயணம் போக வேண்டியது இருக்குது. ஒரு பெரிய கமிட்மெண்ட்டு, அதை முடித்தா அடுத்தது திரும்பவும் இன்னொரு கமிட்மெண்ட்டு, அப்பாடான்னு பெருமூச்சு விட முடியல. நல்லபடியாக இவ்வளோ செலவு பண்ணி குழந்தைங்க நல்லா படிக்க வச்சிட்டோம், ஆளாக்கிட்டோம் அப்படின்னா அடுத்ததாக திருமணம் செஞ்சு கொடுக்கணும். அப்புறம் அவங்களுக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கணும். இப்படி தான் வாழ்க்கை முழுவதும் இது போய்கிட்டே இருக்குது. படிக்கிற பசங்களுக்கும் அதே மாதிரி தான். டென்த்து முடித்தா டுவெல்த்து, டுவெல்த்தில் மார்க் எடுத்தால் அடுத்தது கட் ஆஃபு, ஹையர் ஸ்டடீஸு, அப்புறம் படித்து முடித்தா அதுக்கப்புறம் வேலை கிடைக்கணும். வேலை கிடைச்சா நல்ல சம்பளம் கிடைக்கணும். அப்புறம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை துணை அமையணும். எதுக்காக இதை சொல்கிறேன்னா, வயது வித்தியாசமே கிடையாது. பிறந்தாச்சுன்னா கடைசி வரைக்கும் இதே மாதிரி தான் நம்ம வந்து வாழ போகிறோம். இதை வந்து எல்லோரும் வந்து புரிஞ்சுக்கணும். இது வந்து நீங்கள் நான் அப்படிங்கிற வேறுபாடே கிடையாது. எல்லாரும் சமந்தான் இந்த வாழ்க்கையில். எல்லாருக்கும் பொதுவான நீதி தான். நம்மளோட மனசு அப்படி தான் இருக்கும். இதை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா நம்ம ஆன்மீக வாழ்க்கையில் சென்றால் மட்டும்தான் முடியும். இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணணும், நம்ம புரிஞ்சுக்கணும். எது கிடைக்குதோ நம்ம அதை முழுவதுமாக ஏற்றுக்க பழகணும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நம்ம எல்லோரும் வந்து இந்த தருணத்தில் வந்து உணரணும். நமக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து கிடச்சிக்கிட்டு இருக்கு வாழ்க்கையில். அதை வந்து நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு சந்தோஷமாக அனுபவிக்கணும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் கிடைக்கிற அந்த சின்ன சின்ன விஷயங்கள் இன்னொருத்தவங்களுக்கு வந்து கிடைக்காம இருக்கும் இந்த உலகத்தில். நம்ம எதெல்லாம் சின்ன விஷயம்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் ஒரு சில பேருக்கு மிகப்பெரிய வரமாக இருக்கும். ஒரு குழந்தை, ஒரு நார்மலாக வந்து என்னப்பா மேரேஜ் ஆனால் எல்லாருக்கும் குழந்தை தான் பிறக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க குழந்தை வச்சுருக்கவங்க. ஆனால் இன்றைக்கி எத்தனையோ பேர் குழந்தை இல்லாத சகோதர சகோதரிகள் வந்து தவம் இருந்துகிட்ருக்காங்க, பத்து வருஷம் இருபது வருஷம்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நிறைய பேரோட வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள்லாம், அதாவது பெரிய விஷயங்கள் சில பேருக்கு வந்து சின்ன விஷயங்களாக தெரியுது. திருமண வாழ்க்கை, அப்புறம் கடன் இல்லாத வாழ்க்கை, சொந்த வீட்டில் வாழ்கிறது, இதெல்லாம் மிகப்பெரிய வந்து ஒரு கொடுப்பனை. எல்லாருக்கும் வந்து அமையிறது கிடையாது. எத்தனையோ பேர் வாழ்நாள் முழுவதும் நான் வாடகை வீட்டிலேயே தான் இருக்கணுமா, பிறந்திருந்து சாப்பிட்றதுக்குள்ளே ஒரு நாளாவது சொந்த வீடு கட்டிட மாட்டேனா, என்னோடய குழந்தைய நல்லா வாழ வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கண்ணை நான் மூடினா போதும், என் வாழ்நாள் லட்சியமே அதுதான்.
அப்படின்னு ஏங்கிட்டு இருக்க பெற்றோர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. வயதாகிடுச்சு, என்னோடய கணவன் இல்லை, என்னோடய மனைவி இல்லை, பெண் குழந்தையை வச்சுருக்கேன், அந்த பெண் குழந்தைக்காக தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன், அந்த குழந்தைக்கு நல்லபடியாக ஒரு திருமணம் செய்து கொடுத்துட்டேன்னா போதும், நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுக்கணும். இந்த மாதிரிலாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில் தினந்தோறும் வந்து நிறைய ஸ்ட்ரெஸ்ஸோடு வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் நான் ஒவ்வொருத்தங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒரு மாதிரி ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு காலகட்டத்தில் குழந்தைங்கள படிக்க வைக்கணும், அப்புறம் வந்து அவங்கள ஆளாக்கணும், அப்புறம் நம்ம முன்னேறணும். நம்மளோட ஆசைகள்லாம் ஒரு சில காட்டங்கள் காலகட்டத்தில் புதைச்சிக்கிறோம். ஒவ்வொரு டைம்லையும் நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளே இதை விட்டு கொடுத்து வந்து போய்கிட்டே தான் இருக்கோம். யாராவது ஒருத்தருக்காக ஒன்று ஒரு காலகட்டத்தில் நம்மளோட அப்பா அம்மாவுக்காக ஒரு சில விஷயங்கள் வந்து விட்டு கொடுத்துருப்போம். அப்புறம் நம்மளோட வாழ்க்கை துணைக்காக ஒரு சில விஷயங்கள் வந்து விட்டு கொடுப்போம். அதுக்கப்புறம் நம்மளோட குழந்தைகளுக்காக, அப்புறம் நம்மளோட பேர குழந்தைகளுக்காகன்னு வாழ்க்கையில் ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் நம்மளோட சந்தோஷத்தை விட்டு கொடுத்து தான் வாழ்ந்தாகணும். அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு நீங்கள் நான் எல்லாரும் வந்து சமந்தான். ஒவ்வொருத்தரோட வலியும் வேதனையும் வேறு வேறு மாதிரி வந்திருக்கும். ஆனால் வலி வேதனைகள் அவங்கவுங்க அனுபவிக்கிறப்ப தான் தெரியும். அதனால் எந்த ஒரு கஷ்டத்தையும் யாரோட வாழ்க்கையிலையும் வந்து ஒப்பிட்டு பார்க்க முடியாது, ஒப்பிட்டு பார்ப்பது சரியும் கிடையாது. அதனால் எந்த ஒரு சூழ்நிலைக்காகவும் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் மட்டும்தான் கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க, உங்களை சுற்றி இருக்கவங்க எல்லோரும் நிம்மதியாக வாழ்ந்துட்டுருக்காங்கன்னு நினைக்காதீங்க. எல்லோரும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அதுக்காக நானும் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணுமான்னு நினச்சி வாழ்க்கையில் தினந்தோறும் வேதனையை மட்டும் மன அழுத்தத்தில் மட்டும் மாட்டிக்கிட்டிங்கன்னா இருக்கிற கொஞ்சம் நஞ்ச சந்தோஷமும் போயிடும். அதனால தான் இதை நான் இந்த பதிவு மூலமாக முழுவதுமாக சொல்கிறேன். மன அழுத்தத்தில் வந்து மாட்டிக்கக்கூடாது. உங்களோட மனநிலை சாய்க்கு நிச்சயமாக அது புரியும். உங்களுக்கு தைரியம் கொடுப்பாரு, சக்தியை கொடுப்பாரு. உங்களோட குரு அவர். குருவை தியானிப்பதன் மூலமாக உண்மையான வாழ்க்கை என்னங்கிறத வந்து கற்றுக்கணும் நம்ம. அதனால் உண்மையான வாழ்க்கையை மட்டும் கற்றுக் கொடுப்பாரு, நமக்கு வேண்டியதை கொடுக்க மாட்டாரான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நிச்சயமாக கொடுப்பாரு, வேண்டியதை வந்து கொடுப்பாரு. ஆனால் எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்காது. இந்த நியதியும் சாய் சொன்னது தான். அதையும் நம்ம வந்து கற்றுக்கணும், அதையும் புரிஞ்சுக்கணும். ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு சக்தி உண்டு நம்ம சாய்கிட்ட. அதை மனப்பூர்வமாக ஆத்மார்த்தமாக உணர்ந்தவங்களுக்கு தெரியும். இந்த காலகட்டத்தில் அதாவது ஒரு சில பேர்லாம் வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு துன்பங்களை சுமந்துக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. சொந்தக்காரங்க கிட்ட கூட சொல்ல முடியாது, கூட பிறந்தவங்க கிட்ட சொல்ல முடியாது, வெளியே சொல்ல முடியாத சுமைகள், கண்ணீர் வெளியே தெரியாமல் மனசுக்குள்ளேயே புதைச்சி புதைச்சி வச்சு அவங்களோட வாழ்க்கையே வந்து ஒரு ஒரு கேள்விக்குறியாக நின்றுக்கிட்டு இருக்கோம்.
உள்ளுக்குள்ளே அவ்வளோ கஷ்டத்தை வச்சுட்டு வெளியே வந்து சிரிச்சுக்கிட்டான ஒரு வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கையிலையும் சாய் தான் அவங்கள வந்து ஒவ்வொரு நிமிஷத்துலேயும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போயிட்டுருக்காரு. இந்த மாதிரியான வாழ்க்கை நிறைய பேர் வந்து அனுபவிச்சுட்ருக்காங்க சாயோட பக்தர்கள். அவங்கள வந்து ஒவ்வொரு நிமிஷமும் தைரியம் கொடுத்து தைரியம் கொடுத்து நான் இருக்கேன் நான் இருக்கேன், இந்த வாழ்க்கையில் உன் கூட இருக்கேன், நீ கவலைப்படாதன்னு தைரியத்தை கொடுத்து கொடுத்து கொண்டுட்டு போகிற சாயி நிச்சயமாக அவங்களுக்கு நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுப்பாரு, நிம்மதியை கொடுப்பாரு, இந்த வாழ்க்கையை புரிய வைப்பார். ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க, சொல்லு ஒரு சில பேர் சொல்லுவாங்க, ஒரு சில பேர் சொல்லாமல் மனசுலேயே வச்சுருப்பாங்க. சாய் மட்டும் இல்லைன்னா என்றைக்கோ நான் போய் சேர்ந்துருப்பேன், அவர் ஒருத்தர் தான் இவ்வளோ கஷ்டத்துக்கு நடுவுலையும் என்னை வந்து வாழ வச்சிட்ருக்காரு அப்படின்னு எத்தனையோ சாய் பக்தர்கள் வெளியே சொல்லிக்கிட்டும் இருக்காங்க. ஒரு சில பேர் சொல்லாமல் மனசுலேயும் வச்சுருக்காங்க. அதான் உண்மை. அதான் நம்மளோட குருவினோட சக்தி. எப்பேற்பட்ட துன்பங்கள் மனசில் இருந்தாலும் அதை தாங்கிக் கொள்வதற்கான சக்தியை நம்ம சாய் தான் கொடுப்பாரு, வேறு எங்கேயும் கிடைக்காது. இறைவனை நம்பணும், நம்ம சாயை நம்பணும். நமக்கு வந்து முழு தைரியத்தை கொடுப்பாரு, ஆறுதலாக இருப்பார். ஏன்னா வெளியே எங்கேயும் எதையும் சொல்லவும் முடியாது. ஏன்னா நம்மளை வந்து எல்லோரும் கேலி பொருட்களாக தான் வந்து பார்ப்பாங்க. அதை நம்ம படுற கஷ்டத்தை பார்த்து சந்தோஷப்படுவதற்காக மட்டுமே தான் இங்கே மக்கள் இருக்காங்களே தவிர நமக்கு ஆறுதல் கூறுவதற்கோ நம்மளை வந்து தைரியப்படுத்துவதற்கோ நமக்கு வந்து ஊக்கம் கொடுத்து நம்ம வாழ்க்கையில் முன்னேறுவதற்கோ வழிகாட்டுவதற்கு இங்கே யாரும் கிடையாது. சாய் ஒருத்தர் தான். இந்த கலியுக தெய்வத்தில் அவதாரம் எடுத்த நம்மளோட சாயால் மட்டும்தான் இது முடியும். நம்பிக்கையோடு அவரோட நாமத்தை ஜெபம் பண்ணுங்கள், எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.